காலத்தில் யார்தான் வந்தது என்று பல பேர் குழம்பிக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். இதற்கு ஒரு சிறிய தீர்வுதான். கொடியை காக்க திருப்பூர் குமரன் வந்தார். பெண்கள் விடுதலைக்காக பல பெண்கள் வந்தன. ஆனால் வளரி வீசும் மாமன்னன் இவன். இவன் பேரை சொல்லும் போதே பாண்டிய நாடே இவனுக்கு அடிபணியும். பாண்டிய நாட்டிலிருந்து ஆங்கிலேயரை எதிர் எதிர்க்க வந்தவன், பாஞ்சாலி மண்ணை விட்டு ஜாக்சன் துரையை அழிக்க வந்தவன், ஆங்கிலேயரை நாட்டை விட்டு விலக்க வந்தவன். வீரபாண்டியனின் வாழ்க்கை வரலாற்றை ஒரு சிறு துண்டில் நாடகமாக இதோ உங்கள் முன்னால். இதில் ஏதாவது குற்றம் குறை இருந்தால் மன்னிக்குமாறும், நன்றாக இருந்தால் உங்கள் கரகோஷத்தால் எங்களை புகழுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். நாடகம் இனிதே தொடங்குகிறது.
வீரபாண்டிய கட்டபொம்மன் வருகிறார்.
அப்படியா? அவருக்கு மரியாதை செலுத்தக்கூடாது. எல்லாவற்றையும் அப்புறப்படுத்துங்கள். சிப்பாய்களை மறைந்து கொள்ளுங்கள்.
வருக வருக வருக.
நீர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ?
ம், நீ தான் ஜாக்சன் துரை என்பவனோ?
ஏன் வெகு தூரம் வந்துள்ளீர்?
நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன். அதையே விரும்பி நானும் வந்துள்ளேன்.
நட்பு வேண்டும், ஆனால் அதற்கேற்ற நடத்தை இல்லை உன்னிடம்.
கற்றுக் கொடுத்த இடம் எங்கள் தமிழினம். நீர் கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவீனம்.
நவாப்பிடமிருந்து நாட்டுரிமை பெற்றிருப்பது நாங்கள். நீயாக ஏன் பேட்டி காண வரவில்லை?
பேட்டி கொடுப்பவர்கள் நாங்கள் இல்லாவிட்டால் இந்த நாட்டிற்குள் நுழைந்திருக்க இயலாது.
இருமாப்பு இன்னும் ஒழியவில்லை உன்னிடம்.
எல்லாம் உடன் பிறந்தவை ஒழியாது.
உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று?
எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது.
எண்ணிக்கை தெரியாத குற்றம்.
எனக்கா எண்ணிக்கை தெரியாது? அகம் பிடித்தவனே, சொல்கிறேன் கேள். உன் நிலத்தில் விளையும் விளைச்சலுக்கு கிஸ்தி கொடுக்கவில்லை. எங்கள் பேரரசுக்காக இருக்க வரிப்பணம் செலுத்தவில்லை. வெகு காலமாக வரிப்பணம் வந்து சேரவில்லை. இந்த பாக்கிக்கெல்லாம் வட்டியும் செலுத்தவில்லை.
கிஸ்தி, பிறை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோட வயலுக்கு வந்தாயா? ஏற்றமளித்தாயா? நெல் வயல் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? கழனி வாழ் ஒருவருக்கு கஞ்சிக்கரை சுமந்தாயா? அல்லது எனக்கு கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி, அல்லது நீ மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் பிறை? யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் வேலை நாட்டு மன்னர்கள், வேலை நாட்டு உழவர்கள் பரங்கியர்களின் உடலையும் போரடித்து நெற்கதிர்களாக குவித்துவிடும். ஜாக்கிரதை.
சட்டம் அதிகார முத்திரையிட்டு உடனடியாக ஆள் அனுப்பினேன்.
அப்படியா? ஹ, ஹ, ஹ. பலே, நீ அனுப்பிய ஆட்கள் மிகவும் புத்திசாலி. என்னை அழைத்து வரும் நோக்கத்துடன் எவரும் தலை காட்டியதில்லை. எங்களுடைய பெருமை தெரிந்தவன் அவன். இது போல் ஒரு கடிதத்தை எழுதும் இதுவரை எவருக்கும் துணிவு துணிவு பிறந்தது. என்னை கூறிய உன்னை இனியும் உயிரோடு விட்டு வைப்பது என் குற்றம். துடிக்கிறது மீசை, அதை அடக்கு அடக்கு என்று நட்பு நாடி வந்த உறவு தடுக்கிறது.
என்ன மீசையை முறுக்குகிறாயா? இது ஆபத்திற்கான அறிகுறி. உன்னை சிறை பிடிக்க உத்தரவிடுகிறேன்.
என் மேல் கை வைத்த உன் தலை உறவும்.